அகநானூறு பாடல். பாலை வாடையால் வாடும் தலைவி திணை: பாலை. துறை: பிரிவின்கண் வற்புறுக்கும் தோழிக்குத் தலைமகள் ஆற்றாமை மீதூரச் சொல்லியது. பாடியவர்: கழார்க்கீரன் எயிற்றியார். பாடப்பட்டவர்: தலைமகள். விண் அதிர்பு தலைய விரவு மலர் குழைய. தண்மழை பொழிந்த தாழ்புயற்கடை நாள். இமயம் ஆக துனி உளம் கூர. சென்றோர் உள்ளிச்சில் வளை நெகிழ. பெரு நசை உள்ளமொடு வருநசை நோக்கி வீயும் எவ்வமொடு. அளியள் என்னாது. களிறு உயிர்த்தன்ன கண் அழி துவலை. முழவி கரியும் முன்பனிப் பானாள். குன்று நெகிழ்பு அன்ன குளிர்கொள் வாடை. எனக்கே வந்தனை போரி. புனற்கால் அயிர் இடு குப்பையின் நெஞ்சு நெகிழ்ந்து அவிழ. கொடியோர் சென்ற தேஎத்து மடியாது. இணை ஆகச் செல்மதி. வினை விதுப்புறு நர் உள்ளலும் உண்டே. வானம் அதிர்கின்ற ஒலியுடன், பலவகையான பூக்களோடு கலந்து குளிர்ந்த மழை பொழிந்த நாளின் இறுதியில், நான் தனிமையில் வருத்தத்துடன் இருந்தேன். பிரிந்து சென்ற காதலரை நினைத்து என் வளையல்கள் கழன்றன. அவர் வருவார் என்ற நம்பிக்கையுடன் ஏக்கத்துடன் காத்திருந்தேன். என் துன்பத்தைப் பார்த்து இரக்கம் கொள்ளாமல், யானை அழுவது போல கண்ணீர் சிந்துகிறேன். முன்பனிக் காலத்தில் தாமர இலைகள் கருகும் நேரம். மலைகளை அதிர வைக்கும் குளிர் வாடை வீசுகிறது. இப்படிப்பட்ட துன்பத்தில் இருக்கும் எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமில்லை. ஆற்று மணல் குவியலைப் போல மனம் உடைந்து போகிறேன். கொடிய காதலன் சென்ற வழியில் சோம்பல் இல்லாமல் செல். உன்னுடைய முயற்சியை அறிந்தவர் உன்னை நினைத்துப் பார்ப்பார். தலைவியைப் பிரிந்த காதலன் பிரிவுத் துயரில் வாடும் அவளது நிலையை எண்ணி வருந்துகிறான். மழை பொழிந்த நாளில் அவள் தனிமையில் வாடுவதையும், பிரிவுத் துயரால் மெலிவதையும், இரக்கமின்றி அவளைப் பிரிந்து சென்ற கொடிய காதலனையும் நினைத்து வேதனைப்படுகிறான். அவளைத் தேடிச் செல்லுமாறும் அவளின் துயரைத் துடைக்குமாறும் தன் நெஞ்சுக்குக் கூறுகிறான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.